السلام عليكم ورحمة الله وبركاته.
அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அதை கூட எங்களால் கண்டுகொள்ள முடியும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசாவை பார்ப்பதற்காக வேண்டி சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத்து செய்துவிட்டு அவர்களுடைய திருவதனத்தை பார்த்துவிட்டு சொன்ன வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை தான். நீண்ட குத்துபாக்கள் ஓதவில்லை, நீண்ட நேரம் கதைக்கவில்லை. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெத்தியில் முத்தம் கொடுத்துவிட்டு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபியை பார்த்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, திப்த ஹய்யன் வ மையித்தன். நபியே நாயகமே, உங்களுடைய வாழ்க்கையும் மனமாக இருந்ததே, மௌத்தும் மனமாகத்தான் இருக்கிறது. எங்களுடைய மௌத்தையும் நாங்கள் மனமாக்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய முடிவும் மனமான ஒரு முடிவாக மாற வேண்டும். நாளை கியாமத்துடைய நாளையில் சுவர்க்கவாதிகள் எல்லாம் சுவர்க்கத்தின் பக்கமாக வீர நடை போட்டு போய்க் கொண்டிருப்பார்கள். சுவர்க்கத்துக்கு வீர நடை போட்டு போய்க் கொண்டிருப்பார்கள். وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا. குர்ஆன் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. கேள்வி கணக்கு கேட்டு முடிக்கப்பட்டதற்கு பிறகு وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَوُضِعَ الْكِتَابُ وَجِيءَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَهُمْ لَا يُظْلَمُونَ. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரூதப்பட்டதற்கு பிறகு கபர்ல இருந்து மக்கள் எழுப்பாட்டப்படுவார்கள். கேள்வி கணக்கு கேட்கப்படும். அங்கே சொப்புகள் கொண்டு வரப்படும், சாட்சிகள் கொண்டு வரப்படும். வஹும் லா யுظலமூன். யாருக்கும் அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டான். நடந்த பிரகாரம் நடந்து கொண்டவைகளை வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களிடத்தில் கேள்வி கணக்கு கேட்பான். எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட மாட்டாது. இன் அஹ்சன்தும் அஹ்சன்தும் லிஅன்ஃபுசிக்கும் வ இன் அஸஅதும் ஃபலஹா. நீங்கள் நலவு செய்திருந்தால் அது உங்களுக்குரிய நலவாக இருக்கும். நீங்கள் கெடுதி செய்திருந்தால் அந்த கெடுதியும் உங்களுக்குரியதாகத்தான் இருக்கும். அன்புக்குரியவர்களே, சுவனத்தின் பக்கமாக நாங்கள் வீரநடை போட்டு போய்க் கொண்டிருப்போம். சுவர்க்கத்துடைய கதவுகள் மூடப்பட்டிருக்கும். இதுவரைக்கும் சையதுல் கௌனைன் தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கடைசியாக கதவை தட்டுவார்கள். உள்ளே இருந்து ஒரு சத்தம் வரும், மன் ஃபில் பாப், கதவில் யார், யாரு கதவை தட்டுறீங்க என்பதாக. கதவை தட்டுவதற்கு யாருக்கும் தைரியம் இருக்க மாட்டாது. நபிமார்கள் காத்திருப்பார்கள், சஹாபாக்கள் காத்துக் கொண்டிருப்பார்கள், பெரும் பெரும் நாதாக்கள் அவுலியாக்கள் காத்துக் கொண்டிருப்பார்கள், முஃமினான ஆண்கள் பெண்கள் காத்துக் கொண்டிருப்பார்கள். யாருடைய வருகையை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை காத்துக் கொண்டிருப்பார்கள். கதவு தட்டப்படும், உள்ளே இருந்து சத்தம் வரும், யாரு கதவில் என்பதாக. அப்பொழுது சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது இப்னு அப்துல்லாஹ், அப்துல்லாஹுடைய மகன் முஹம்மத், அல்லாஹுடைய ரசூல் சொல்லுவார்கள், நான் வந்திருக்கிறேன் என்பதாக. அப்பொழுது கதவு திறக்கப்படும், மக்கள் கூட்டம் கூட்டமாக சுவர்க்கத்துக்குள்ளே நுழைவார்கள். அந்த சுவர்க்கத்துக்குள்ளே நுழையக்கூடிய சுவனவாதிகளை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் சலாம் சொல்லுவார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறார், வகால லஹும் ஹஸனத்துஹா ஸலாமுன் அலைக்கும், உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். மலக்குமார்கள் சலாம் சொல்லுவார்கள். முதலாவதாக வகால லஹும் ஹஸனத்துஹா ஸலாமுன் அலைக்கும், உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், திபுத்தும், நீங்க மணக்கிறீங்க. உங்களோட வாழ்க்கை உலகத்தில் மனமாக இருந்தது, அந்த வாழ்க்கை மனமாக இருந்ததின் காரணமாக சுவன வாழ்க்கையும் மனமாகி விட்டது. وَقَالَ لَهُمْ حَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ, உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். ஏன் சலாம் உண்டாகட்டும்? நீங்க மணக்கிறீங்க. தொழுகையை கொண்டு, நோன்பை கொண்டு, தர்மத்தை கொண்டு, உண்மையை கொண்டு, அல்லாஹுடைய கட்டளைகளை ஹயாத்தாக்குவதை கொண்டு, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்க்கையை போன்று குடும்ப வாழ்க்கை அமைத்துக் கொண்டதின் காரணமாக திருமணங்கள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த திருமணங்களைப் போல திருமணங்கள் அமைந்திருப்பதின் காரணமாக திருமணமும் மணக்கிறது. நாம் எல்லாம் ஆசைப்படுவது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் மௌத்து மனமாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, அன்பானவர்களே, நடக்காது, நடக்காது. எனக்கும் விருப்பம், உங்களுக்கும் விருப்பம், நல்ல மௌத்து கிட்ட வேண்டும், மனமான மௌத்து கிட்ட வேண்டும், மனமாக மௌத்தாக வேண்டும். என்னுடைய மௌத்தை பார்த்து மக்கள் பொறாமைப்பட வேண்டும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தமூதூன கமா தஈஷூன், எப்படி வாழ்றீங்களோ அப்படித்தான் மௌத்தும் வரப்போகிறது. வாழ்க்கை ஒரு விதம், மௌத்து இன்னும் ஒரு விதமாக அமைய மாட்டாது. எந்த மௌத்தை ஆசைப்படுகிறீர்களோ அந்த மௌத்துக்குரிய மக்களாக நாங்கள் வாழ வேண்டும். அந்த மௌத்துக்குரிய மக்களாக நாங்கள் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மையத்தூட்டில பேணப்படக்கூடிய இஸ்லாம் இருக்கிறதே, சுப்ஹானல்லாஹ், என்ன ஆச்சரியமான இஸ்லாம், என்ன தூய்மையான இஸ்லாம், என்ன கலப்படமற்ற இஸ்லாம். மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரங்கள் வந்து புகுறாத ஒரே ஒரு நிகழ்வு எங்களுடைய மரண வீடுகள் மாத்திரம்தான். திருமண வீட்டில் சுப்ஹானல்லாஹ் எப்படிப்பட்ட மார்க்க பேணுதல், எப்படிப்பட்ட பத்திரித்தனம், எப்படிப்பட்ட பக்குவம், எப்படிப்பட்ட பணிவு, எப்படிப்பட்ட எளிமை, சுப்ஹானல்லாஹ். ஜனாசாக்களுடைய வீடுகளில் நல்ல விடயம் வரவேற்கின்றோம். ஆனால் அதே ஜனாசாவுடைய வீடு அடுத்த வாரம் ஒரு திருமண வீடாக மாறிவிட்டால், திருமண வீடாக மாறிவிட்டால், அன்புக்குரியவர்களே, அன்பானவர்களே, என்னுடைய மவுத் மையத்து வீடும் ஒரு அழகான வீடாக இருக்க வேண்டும் என்றிருந்தால் எங்களுடைய திருமண வீடுகளும் இஸ்லாம் சொன்ன வீடுகளாக இருக்க வேண்டும். எங்களுடைய வியாபாரம் இருக்க வேண்டும், எங்களுடைய குடும்ப வாழ்க்கை இருக்க வேண்டும், அனைத்துமே அமைய வேண்டும். அப்படி தன்னுடைய வாழ்க்கையை யார் அமைத்துக் கொண்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய மரணத்தை வழங்குவான். வழங்கியும் இருக்குகின்றான், வழங்கிக் கொண்டும் இருக்குகின்றான், வழங்கவும் இருக்குகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அப்படிப்பட்ட மௌத்தை நசீபாக்குவானாக. அதற்கு முன்னால் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நசீபாக்குவானாக. மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய மௌத்தையும் மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய வாழ்க்கையையும் அல்லாஹ் எங்களுக்கு தந்தருவானாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய மார்க்கத்தை பொறுத்தவரையில் எதுவுமே சொல்லப்படாமல் இல்லை. அனைத்தையும் துல்லியமாக, அழகாக, விரிவாக எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண மௌத்தாகுவதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் சஹாபாக்களை எல்லாம் அழைத்து அரவணைத்து ஒரு விஷயத்தை சொன்னார்கள். தரக்துக்கும் அலா மஹஜ்ஜத்தின் பைதா லைலுஹா கனஹாரிஹா. நான் உங்களை ஒரு தெளிவான மார்க்கத்தில் விட்டு விட்டு சொல்லுகின்றேன். தெளிவான மார்க்கம். அலா மஹஜ்ஜத்தின் பைதா, பைதா என்றால் வெண்மை. பால் எப்படி வெள்ளையாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு வெள்ள மார்க்கம். அதுல இருட்டு கிடையாது, அதுல எல்லாமே வெளிச்சம், கோடிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? அத்துணை பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வு எங்களுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நவீன யுகத்துடைய பிரச்சனைகளாக இருக்கலாம். இந்த காலத்துடைய பிரச்சனைகளுக்கு மார்க்கத்தில் தீர்வு இருக்கிறதா? நிச்சயமாக தீர்வு இருக்கிறது. ஒருத்தர் கேட்கலாம், டியூப் பேபி, எனக்கு குழந்தைகள் இல்ல, நான் என்ன செய்ய போகின்றேன்? நான் என்னுடைய டியூப் பேபி, அதாவது ஒரு குழந்தையை வேறொரு விதமாக பெற்றெடுப்பதற்குரிய விஞ்ஞான பூர்வமான நடைமுறைகள் நாட்டில் உலகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு குழந்தையை பெற்றெடுத்துக் கொள்ள முடியுமா என்று கேட்டால் அதற்கும் மார்க்கத்தில் தீர்ப்பு இருக்கிறது. அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அது இப்படிப்பட்ட ஒன்று நிகழலாம் அல்லது நிகழும் அல்லது நிகழ்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அப்படி நடந்தால் நீங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும் என்பதற்குரிய வழிகாட்டல்கள் அனைத்தையும் எங்களுடைய மார்க்கம் மிக தெளிவாக, துல்லியமாக, அழகாக எங்களுக்கு கோடிட்டு காட்டியிருக்கிறது. அதனால் நாங்கள் யாரிடத்திலும் போய் யாசகம் கேட்க வேண்டிய தேவை இல்லை.
யாரிடத்திலும் போய் பிச்சை வாங்க வேண்டிய தேவை இல்லை. எங்களுடைய மார்க்கத்தில் இதை பற்றி சொல்லப்பட்டில்லை. அதனால் மேற்கத்திய உலகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதாக யாசகம் கேட்க வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. வெளிவாசலுக்கு போவதாக இருந்தாலும் சரி, எச்சுக்கு போவதாக இருந்தாலும் சரி, திருமணம் முடிப்பதாக இருந்தாலும் சரி, திருமணம் முடித்து வைப்பதாக இருந்தாலும் சரி, திருமண வீடாக இருந்தாலும் சரி, மையத்து வீடாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் உரிய வழிகாட்டல்களை மிக தெளிவாக துல்லியமாக எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய ஹுத்துபா பிரசங்கத்தின் ஊடாக ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் உற்று நோக்குவோம். அதாவது ஒருவர் மௌத்தாகிவிட்டால் நாங்கள் அனைவரும் படித்திருக்கிறோம், அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நாலு பொறுப்புகள் எங்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் ஃபர்து கிஃபாயா என்று சொல்லுவோம். யாருமே செய்யாவிட்டால் அனைவரும் குற்றவாளிகளாக மாறிவிடுவார்கள். யாராவது கொஞ்சம் பேர் சேர்ந்து அந்த ஜனாதாவை அடக்கம் செய்துவிட்டால் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும், மற்றவர்களுடைய பொறுப்பு நீங்கிவிடும், மற்றவர்களுடைய பொறுப்பு நீங்கிவிடும். இதற்கு நாங்கள் ஃபர்து கிஃபாயா என்பதாக சொல்லுவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த அடிப்படையில் ஒரு ஜனாசா மௌத்தாகி அடக்கம் செய்யப்படும் வரைக்கும் 4 கடமைகள் இருக்கிறது. அது எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அது இந்த நாட்டில் மிக அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் மௌத்தான மையத்துக்களை அடக்கம் செய்வதற்குரிய மையவாடிகளையும் வக்குவு செய்துவிட்டுத்தான் போயிருக்கிறார்கள். ஜஸாஹுமுல்லாஹு கைர். அல்லாஹ் அவர்களுக்கு மேலான கூலி வழங்குவானாக. எங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் எங்களுக்கு பள்ளி வாசல்களை மாத்திரம் கட்டவில்லை, மதரசாக்களை மாத்திரம் கட்டவில்லை. நாங்கள் தொழுது கொண்டிருக்கக்கூடிய பள்ளி வாயில் யாரோ நல்லோர்கள் சேர்ந்து செய்த ஒரு வக்குப், அதை நாங்கள் கட்டுமானம் கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தொழுது கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? நாங்கள் என்ன கட்டப் போகின்றோம்? எங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் பள்ளி வாசல்கள் மாத்திரமல்ல, மதரசாக்களை கட்டினார்கள். முஸ்லிம் கிராமங்களில் இருக்கக்கூடிய, முஸ்லிம் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய அநேகமான வைத்தியசாலைகள் கூட முஸ்லீம்களால் கொடுக்கப்பட்ட காணிகளில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு முன் வாழ்ந்த சமூகத்தினர்கள் வக்ஃபு செய்தார்கள். ஜஸாஹுமுல்லாஹு கைர். கடைசியாக அதே போன்று நாங்கள் மௌத்தானதுக்கு பிறகு அடக்கம் செய்யப்பட வேண்டிய கபிரிஸ்தானையும் மையவாடியையும் அவர்கள் தான் எங்களுக்கு விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். கொழும்பை பொறுத்தவரையில் மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு இருக்கக்கூடிய மையவாடி ஒன்றாக இருக்கலாம், இரண்டாக இருக்கலாம். ஆனால் கொழும்பில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு 4 மையவாடிகளை எங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் உருவாக்கிட்டு போயிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மீதான கூலி வழங்குவானார். ஜஸாஹுமுல்லாஹு கைரன். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஜனாசா அடக்கினத்துக்கு பிறகும் சில கடமைகள் இருக்கிறது.
இதை குர்ஆன் கோடிட்டு காட்டியிருக்கிறது. குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஒரு ஜனாசா மௌத்தானா அந்த ஜனாசாவை குளிப்பாட்ட வேண்டும். யார் குளிப்பாட்ட வேண்டும்? இது குளிப்பாட்டுறது என்றது யாருடையும் தொழில் அல்ல, இது குடும்பத்தில் உள்ளவர்கள் குளிப்பாட்ட வேண்டும். நான் பிறந்த உடனேயே என்னுடைய தகப்பனார் என்னை குளிப்பாட்டினார். என்னுடைய தகப்பனார் வஃபாத்தானதுக்கு பிறகு அவரை நான் குளிப்பாட்டுகின்றேன். இவ்வளவு தானே வித்தியாசம். என்னுடைய தாய் என்னை குளிப்பாட்டினால், தேவைப்பட்டால் அவளை நான் குளிப்பாட்டுவேன். ஜனாதா குளிப்பாட்டுவது எங்களுடைய குடும்பத்துடைய ஜனாதாக்களை நாங்கள் குளிப்பாட்ட வேண்டும். அது அவர்களுக்கு செய்யக்கூடிய கடைசி கருமம், கடைசி உதவி. அதற்கு பிறகு ஜனாதாவை உடுப்பாட்டுவது, நாங்கள் கவன் செய்வது என்று சொல்லுவோம். பொன்னுடுப்பாட்டுவது போன்று கவன் உடுப்பாட்டுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த இடத்தில் ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள். கஃன் உடுப்பாட்டுவதற்கு மாற்று மதத்தவர்களை கொண்டு வந்து கஃன் உடுப்பாட்ட மாட்டோம். ஆனால் அதே பெண் நேற்றொரு பொண்ணாக இருந்தால், நேற்றொரு திருமண பந்தத்தில் இருந்தால் அவளுக்கு உடுப்பாட்டுவதற்கு மாற்று மதத்தவர்களை கொண்டு வந்து பொண்ணு உடுப்பாட்டி இருப்போம். நேற்று உடுப்பாட்டினாலே மாற்று மதத்தை பெண்களை கொண்டு வந்து கவனையும் சுத்துங்களேன், என்ன வரப்போகிறது? கல்யாண வீட்டுக்கு ஒரு மார்க்கம், மையத்தூட்டுக்கு ஒரு மார்க்கம் அல்ல. மையத்தூட்டில் கஃன் யாரு செய்ய வேண்டும்? அதற்கெல்லாம் ஃபத்வா கேட்பார்கள், அதற்கெல்லாம் தெளிவு பெறுவார்கள். எங்கட ஜனாசா பெண் ஜனாசாவாக இருந்தால் யாரு கஃன் செய்ய வேண்டும்? அந்த ஜனாசாவுடைய குழந்தைகள், பெண் குழந்தைகள் கஃன் செய்யட்டுமே. அந்த ஜனாசாவுடைய சகோதரிகள் கஃன் செய்யட்டுமே. அந்த ஜனாசாவுடைய தாய் கஃன் செய்யட்டுமே. ஜனாசாவை தொழுவிக்க வேண்டும், ஜனாசா தொழுவிக்கப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். ஏன் இந்த ஜனாசாவை யார் தொழுவிக்கப் போகிறார்? ஏன் இந்த ஜனாசாவுக்கு முன்னால் வந்து 4 தக்பீர் யார் கட்டப் போகிறார்? ஃபிக்ஹுடைய கிதாபுகள்ல இருக்கிறது, ஒரு ஜனாசாவுடைய தொழுகையை தொழுவிப்பதற்கு மிகவும் அருகதையானவர் அந்த ஜனாசாவுடைய குழந்தைகள், பெற்றோர்களாக இருக்கலாம். நான் கேட்கின்றேன், குழந்தைகளாக மட்டும் இருந்தால் போதாது, அவர்களுக்கு தொழுகையினுடைய ஃபர்து ஷரத்துகள் தெரிந்திருக்க வேண்டும், சூரத்துல் ஃபாத்திஹா தெரிந்திருக்க வேண்டும், ஜனாசாவில் 3வது தக்பீருக்கு பிறகு ஓதப்பட வேண்டிய துஆக்கள் பாடமாக இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ், எத்துணை பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு, மகனே நான் இறையடி சேர்ந்தால், நான் மௌத்தானால் நீதான் இந்த ஜனாசாவை தொழுவிக்க இருக்குகின்றாய், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி காட்டு பார்ப்போம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி காட்டு பார்ப்போம். ஜனாசாவில் ஓதப்பட வேண்டிய மூணாவது தக்பீருக்கு பிறகு ஓதப்பட வேண்டிய துஆ உனக்கு பாடமா? அதை நான் உனக்கு பாடமாக்கி தந்திருக்கிறேன், ஓதி காட்டு பார்ப்போம் என்று சொல்லி எத்துணை பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளிடத்தில் ஏற்கனவே கேட்டு விட்டார்கள். எனக்கு இருக்கிற பிரியாவிடை, என்னை கண்ணியப்படுத்தி அனுப்பி வைக்கின்ற தருணம் அதுதானே, எனக்கு நீங்கள் தரக்கூடிய கண்ணியம் அதுதானே. அந்த என்னை கண்ணியப்படுத்தப்படக்கூடிய நாளில் என்னுடைய ஜனாசாவை தொழுவிக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகளுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவாவது பாடமா, ஸலவாத்தாவது பாடமா, ஜனாசாவுடைய தொழுகையை தொழுவிப்பதற்குரிய பர்வு சரத்துகள் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். கொஞ்சம் யோசியுங்கள். குழந்தைகள் தான் தொழுவிக்க வேண்டும் என்றால் எல்லா குழந்தைகளுக்கும் தொழுவிக்க முடியாது. அந்த குழந்தைகளுக்கு ஜனாசாவுடைய தொழுகையை பற்றியுள்ள அறிவு முழுமையாக இருக்க வேண்டும், முழுமையாக இருக்க வேண்டும். அதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். நாளைக்கு எந்த குழந்தைக்கு ஒரு மொண்டசரி கிளாஸ்ல அல்லது எல்கேஜி கிளாஸ்ல ஒரு பிளே குரூப் கிளாஸ்ல நாளைக்கு ஒரு கான்செப்ட் இருக்கிறால் அந்த கான்செப்டுக்காக வேண்டி இன்றைக்கே நாங்கள் ரிஹர்சலை செஞ்சு பார்க்கின்றோம். அந்த புள்ள ரிஹர்சலை, அந்த புள்ள பேசி பார்த்தால் அதை நாங்க வீடியோ பண்ணி பார்க்கின்றோம். அந்த வீடியோவை பார்த்து அந்த புள்ளைய திருத்துகின்றோம். எதுக்கு? நாளைக்கு இந்த புள்ள கான்செப்ட்ல ஏறி நாளைக்கு நடிக்க போகுது, நாளைக்கு பேச போகுது, நாளைக்கு பாட போகுது. நாளைக்கு ஏந்த புள்ள ஏந்த கான்செப்ட்ல வந்து மலக்குமார்கள் சாகிதாக இருக்க அல்லாஹ்வை நோக்கி போகக்கூடிய கடைசி பயணத்துல என்னுடைய பயணத்தில் ஏந்த புள்ள எனக்கு முன்னால வந்து ஒரு நாடகம் நடிக்க போவதில்லை, என்னை தொழுவிக்க போகுது. அந்த தொழுகைக்கு இந்த புள்ளையை நான் ஆயத்தப்படுத்தி விட்டேனா? ஆயத்தப்படுத்தி விட்டேனா? அன்பானவர்களே, நேரம் இன்னும் இருக்கிறது, அவகாசம் இன்னும் இருக்கிறது. உலமாக்களை நாடுங்கள், அந்த துஆக்களை எழுதி எடுங்கள், குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடுத்து பாடமாக்க வையுங்கள், பாடத்தை கேளுங்கள், நீங்களும் பாடமாக்குங்கள். ஏனென்று சொன்னால் சில சந்தர்ப்பங்களில் வாப்பா குழந்தைகளுக்கு பாடமாக்கி கொடுத்திருப்பாரு வாப்பட ஜனாசாவை தொழுவிப்பதற்கு. ஆனால் வாப்ப மகண்ட ஜனாசாவை தொழுவிக்க வேண்டியும் வரலாம். சமீபத்தில் கண்டோம், சமீபத்தில் பார்த்தோம், பேரப்பிள்ளையினுடைய குழந்தையை அப்ப தொழுவிக்கிறாரு. 25 வயது நிரம்பிய வாலிபனுடைய ஜனாசாவை அவருடைய பெற்றோர்கள் முன்னின்று தொழுவிக்கிறார்கள். கண்டோம் தானே. ஏந்த மவன் ஜனாசாவை நான் தொழுவிக்க வேண்டி வரலாம், எனக்கு துஆ பாடமா?
எனக்கு அதனுடைய பருவ சரத்துகள் தெரியுமா? ஏன் ஜனாசாவை நான் என்னுடைய குழந்தையுடைய ஜனாசாவை தொழுவிப்பதற்கு மிகவும் தகுதியானவன் தகப்பன் தானே. அன்புக்குரியவர்களே, படித்துக் கொள்ளுங்கள். இது ஒரு பொதுபோக்காக இருக்க வேண்டாம். ஜனாசாவில் எப்படி நான் நடந்து கொள்ள வேண்டும், ஜனாசாவுடைய வீட்டில் என்ன ஓத வேண்டும், சுஹானம். அதற்கு பிறகு ஜனாசாவை அடக்கம் செய்ய போகின்றோம். ஜனாசாவை அடக்கம் செய்ய போகின்றோம். மண்ணறைக்குள்ளே இறங்கி பாருங்கள். இந்த மண்ணறை தானே என்னுடைய கடைசி வீடாக இருக்கும். எத்தனையோ பேரை சுமந்து கொண்டு போய் வைத்து விட்டோம். அடுத்த கபரு என்னுடைய கபராக இருக்கலாமே, அடுத்த கபரு என்னுடைய கபராக இருக்கலாமே. மையவாடிக்கு போய் மையவாடியில் உள்ளவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்ல குபூரல் முஃமினீன், முஃமினான வீட்டுடையவர்களே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். நீங்கள் ஏதோ எங்களை விட முந்தி போய்விட்டீர்கள். வ இன்னா லாஹிகூன், நாங்கள் உங்களுக்கு பின்னால் வந்து சேர்ந்து கொள்வோம் உங்களுடன். நாங்கள் சொல்ல வேண்டும். கபருஸ்தானுக்கு போய் மையவாடிக்கு போய் அவர் அங்கே இருக்கக்கூடியவுடன் கலைக்க வேண்டும். நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்க கட்டின வீடுகள் எங்கிப்ப? நீங்க உங்களோட சம்பாதித்த பொருட்கள், கடைகள், வாகனங்கள் அவைகள் எல்லாம் உங்களோட குடும்பம் பங்கு போட்டுக் கொண்டு விட்டார்கள். உங்களோட மனைவி உங்களை மறந்து விட்டால், உங்களோட குழந்தைகள் அது அவர்களுக்கு இப்ப அது கணக்கில் உங்களை பற்றி பிரச்சனை கிடையாது, அவர்களுடைய மனதில் பதிவாகிவிட்டது. இதற்கு பிறகு எங்களுக்கு வாப்பா இல்லை என்பதாக ஏதோ அவர்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்களோட செய்தி என்ன? நீங்க எப்படி இருக்கிறீங்க? கபருக்கு போய் அது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மையவாடிக்கு போய் அங்கே உள்ளவருடன் பேசினார்கள். கபருள்ளே உள்ள மக்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு பேசினார்கள். மா ஹாலுக்கும், உங்களுடைய செய்தி என்ன? உங்களுடைய செய்தி என்ன? உங்களோட மௌத்துக்கு பிறகு நடந்தது என்ன தெரியுமா? நீங்க நினைச்சிருப்பீங்க நான் இல்லட்டி என் குடும்பம் இல்லை என்று சொல்லி. அப்படி ஒன்றும் ஆவ இல்ல. குடும்பம் நல்லா இருக்குது, குழந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது, வீடு இயங்குது, மனைவிக்கு இன்னும் ஒரு கல்யாணம் பேசிக் கொண்டிருக்கிறாங்க, குழந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, சொத்துக்களை பங்கு போட்டு விட்டார்கள். ஏதோ உங்களுக்கு உயிர் கிடைத்து மீண்டும் திரும்பி நீங்க வந்தாலும் தரமாட்டார்கள். உங்களுக்கு ஏதோ உயிர் கிடைத்து திரும்பி நீங்க வந்தாலும் சொல்லுவார்கள் பிசாசி வந்திருக்கிறது என்பதாக, ஆவி வந்திருக்கிறது என்பதாக, இது எங்கட வாப்பவல்ல என்று சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, இவைகள் எல்லாம் நடக்கத்தான் இருக்கிறது, இவைகள் எல்லாம் நடக்கத்தான் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜனாசா உடைய கடமைகள் நாளே, இந்த நாளையும் நாங்கள் செய்ய வேண்டும். எங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு ஜனாசா ஏற்பட்டு விட்டால் அதை நாங்கள் முன்னின்று செய்ய வேண்டும். அதற்கு படித்துக் கொள்ளுங்கள். அது போக இன்னும் ஒரு 3 சட்டம் இருக்கிறது.
இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஜனாதா மௌத்தானா 4, அதோட சேர்த்து இன்னும் ஒரு 3 இருக்கிறது. இது மூணும் சமூகத்துடைய பொறுப்பு. இது ஒரு கடமை, பருவ கிஃபாயாவான கடமை இதுவும். அதாவது முதலாவது செய்ய வேண்டிய வேலை, ஒரு ஜனாசா மௌத்தாகிவிட்டால் அடக்கம் செய்ததுக்கு பிறகு அந்த ஜனாசாவுடைய கடன்கள் நிறுத்தி கொடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு சமூகத்தில் ஒரு பழக்கம் இருக்குது, இந்த விடயத்தை கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். ஒருத்தர் மௌத்தாகிட்டா எத்தனையோ பேர் நினைக்கிறாங்க எனக்கு ஸ்வீப் டிக்கெட் முடிந்துட்டு என்பதாக. அது எனக்கும் அவருக்கும் இடையில் உள்ள ஒரு கணக்கு வழக்கு, அது முடிஞ்சு அதை பிறகு கொடுக்கலாம், அது நாளைக்கு கொடுப்போம், மௌத்துக்கு முந்தி கொடுப்போம், பின்னால கொடுக்கலாம் என்று நீங்க பிற்போட்டா தௌபாவுக்கு ஒரு நாளும் அவகாசம் கிடைக்கவே மாட்டாது. இது ஹதீஸ், இது ஹதீஸ். ஃபஸ்தபிகுல் கைராத். ஒரு மையத்தை ஒருத்தர் மௌத்தாவிட்டாரு, அவருக்கு நீங்க 1 கோடி ரூபாய் பணம் கொடுக்க இருக்கிறீங்க. ஷைத்தான் உங்களோட உள்ளத்தில் என்ன தெரியுமா போடுவான்? கொடுக்கத்தான் வேணும், அது ஓண்டை அல்ல, நிச்சயமாக கட்டாயம் கொடுக்கோடம், ஆனா இப்ப அல்ல, கொஞ்சம் லேட்டாவி கொடுப்போம். இப்ப பைத்து இதை டிக்ளைன் பண்ணிட்டா நாளைக்கு மையத்துட்டுக்காராக்கள் வீட்டுல வந்து நிற்பாங்க, அப்ப எங்க கொடுக்கிறது, அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, அதை பிறகு கொடுக்கலாம் என்று சொல்லி ஷாத்தான் முதலாவது ஆணி அடிப்பான். சிந்தி பார்ப்போம். குர்ஆன் ஹதீஸுடைய நிழல்ல சொல்லுகின்றேன், இதை திருப்பி கொடுக்கிறதுக்கு அவகாசம் உங்களுக்கு கிடைக்கவே மாட்டாரு. ஒரு ஜனாசாவை பள்ளியில வச்சுக்கொண்டு அனௌன்ஸ் பண்றாங்க, என்ன தெரியுமா? இந்த ஜனாசா யாருக்காவது தர இருந்தா பணம் கொடுக்கல் வாங்கல், தயவு செஞ்சு குடும்பத்தார வந்து சந்திங்கோ, நாங்க தந்துடுறோம் என்று சொல்லுவாங்க. இப்ப குடும்பம் அப்படி சொன்னா குடும்பம் என்ன செய்யணும்? இந்த ஜனாசாவுடைய அனந்தர சொத்துக்களை பங்கு வைப்பதற்கு முன்னால அவர் கொடுக்க வேண்டிய கடன் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க வேண்டும். ஆனா ஜனாசாவுடைய பணத்தை அனந்தர சொத்தை விடவும் கடன் தொகை கூட இருந்தா அதுக்கு சட்டம் வேற, அதுக்கு சட்டம் வேற. அதுக்கு இந்தாவில் உள்ள பெண்ணை பேச்சு டார்ச்சர் பண்ணேலாது, அதுக்கு வீட்டில் உள்ள அனாதைகளை பேச்சு டார்ச்சர் பண்ணேலாது. கொடுக்க வேண்டிய பணத்தை விடவும் அனந்தர சத்து குறை இருக்குது. வெளியில பஜாருக்கு கொடுக்க இருக்கிறது 2 கோடி, அவருடைய அனந்தர சொத்தினுடைய முழு வலிவும் 1 கோடியாக இருந்தா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? கடன்காராக்கள் எல்லாம் 50% வாங்கி கொண்டு பேசிட வேண்டும். அதுக்கு மேல பைத்து யாரிடத்திலும் நீங்க பைத்து தரத்தான் வேண்டும். இது உங்களோட வாப்பட கடன் என்று சொல்லி உங்களுக்கு என்ன செய்ய முடியாது. குடும்பத்தில் உள்ள இந்தா உள்ள பெண்ணையும் அனாதைகளையும் பாடசாலைக்கு போற மாணவரையும் மதரசாக்கள் ஓதுற உலமாக்களையும் வைத்து உங்களுக்கு பைத்து டார்ச்சர் பண்ணேலாது. நீங்க 2 கோடிக்கு டீல் பண்ணக்குள்ளேயே அதுக்குரிய எண்ணத்தை பார்த்திருக்க வேண்டும். இவர்கள் மௌத்தானா இதை யாரு திருப்பி தருவாங்க? இதை மௌத்தானா இவருக்கு திருப்பி எடுக்க என்ன இருக்குது?
என்றதெல்லாம் பார்த்துத்தான் வியாபாரம் செய்யணும். இதை குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பகராவுல மிகப்பெரிய ஒரு ஆயத்தில் அல்லாஹ் இதை அப்படியே சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும், நீங்க தைன் கடனுக்கு வியாபாரம் செஞ்சா நீங்க என்ன செய்யணும், நீங்க என்ன செய்யணும்? இது அப்படியே தான் இன்னைக்கு பேங்க்ல பிராக்டிஸ் பண்றாங்க. நீங்க பேங்க்ல போய் 1 கோடி ரூபாய் கடன் கேட்டா அவன் தூக்கி தரமாட்டாங்க. ஒரே கையில அவங்க உங்களை ஸ்டடி பண்ணுவாங்க. முதலாவது கேட்பாங்க என்ன விட்னஸ், ரெண்டாவது கேட்பாங்க என்ன மோகேஜ், மூணாவது கேட்பாங்க இதுக்கு என்ன டாக்குமெண்ட், லீகல் டாக்குமெண்ட் என்ன, நாலாவது கேட்பாங்க நீங்க தர இல்லத்தி இதை திருப்பி தர கரண்டஸ் யாரு. சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் குர்ஆன் அப்படியே. இது குர்ஆன். நீங்க குர்ஆனை கோட்டை விட்டு போட்டு டீல் பண்ணக்குள்ள எனக்கு உனக்கு இடையில் என்னப்பா எக்ரிமெண்ட் என்றெல்லாம் சொல்லி போட்டு மௌத்தாரத்துக்கு பிறகு இதால் உள்ள பெண்ணை பேச்சு கஷ்டப்படுத்துறீங்கன்னா அது மார்க்கம் எந்த அளவுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இப்ப இந்த ஒன்று உங்களுக்கு மையத்து தர வேண்டிய பணத்துக்கு இதுதான் சட்டம். சரி, இப்ப யோசிங்க பார்ப்போம், நீங்க மையத்துக்கு கொடுக்க வேண்டிய சட்டம் என்ன? மையத்து தர வேண்டியத பள்ளியில சொன்னாங்க, எல்லாரும் வந்து கேட்பீங்க, நீங்க கொடுப்பீங்க. ஆனால் பிரச்சனை இல்ல. நீங்க பாத்தீங்க, எனக்கு இவர் 1 லட்சம் ரூபாய் தர இருக்கிறாரு, அவரே மௌத்தா பைத்தாரு, எனக்கு அவர் திருந்து வர வேண்டிய 1 லட்சம் ரூபாய் எனக்கு என்னத்துக்கு? அதை நீங்க ஹலால் சொல்லிட முடியும். அந்த ஹலால் சொல்றதுக்கு விட்னஸ் ஒன்றும் தேவையில்லை. அதை யாருக்கையும் பேசி நீங்க சொல்லவும் தேவையில்லை. யாழ்லா நான் அதை மன்னிச்சுட்டேன், அதை நான் ஹலால் சொல்லிட்டேன் என்று சொன்னா அது அவருக்கு ஹலால் ஆகிடும். நீங்க செஞ்சது சதக்காவாக இருக்கும். அது உங்களுடைய சப்ஜெக்ட் முடிஞ்சிடும். வலது கையால கொடுத்த தர்மம் இடது கைக்கு தெரியாம கொடுத்த தர்மமா இந்த தர்மம் எழுதப்பட்டுவிடும். ஆனா நீங்க மையத்துக்கு கொடுக்க வேண்டிய கடன், அன்பானவர்களே, இப்ப நீங்க மையத்துக்கு கொடுக்க வேண்டிய கடன் இருக்குது, இது கடன் அல்ல, இது அனந்தர சொத்தாக மாறிவிடும். இது அனந்தர சொத்தாக மாறிவிடும். மௌத்தான மையத்துடைய மனைவி, மையத்து அவர் மௌத்தாகும் பொழுது ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்திருக்கிறார். 6 மாத குழந்தை வயிற்றில் இருக்கின்றா, நீங்க கொடுக்க வேண்டிய 1 லட்சம் ரூபாவுல இந்த வயிற்றில் உள்ள புள்ளைக்கு ஒரு பங்கு இருக்குது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்ப யாரும் இதுல போயிட்டு இல்ல அது வந்து ஜும்மால சொன்னது காசி கொடுத்து காசி, அது வியாபார கடன் அல்ல என்று சொல்லி யாரும் தரத்தவான இத. எனக்கு அப்படி ஒரு கன்செப்ட் இருக்குது. இல்ல பயான்ல சொன்னது கடன் கொடுத்து கடன் வாங்கினாத்தான் அல்லாம அது வியாபார கடன் அல்ல, அது இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்த கடன் அல்ல, அது வியாபாரத்துக்கு கடைக்கு சாமான் போட்ட கடன் அல்ல என்று சொல்லி அதை திரட்டி அடிக்க வேண்டாம் யாரும். யதார்த்தம் எந்த வகையிலேயாவது ஒருவர் மௌத்தாகி விட்டாரு, உங்களோட புக்ல இருக்குது, நீங்க அவருக்கு கொடுக்கணும் என்றா அது கொடுத்துத்தான் ஆகணும். அது அனந்தர சொத்தாக மாறிவிடும். அந்த அனந்தர சொத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் என்னை உங்களை பாதுகாப்பானாக. சூரத்து நிசாவை பற்றி படியுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், என்ன சொல்லுகிறான் தெரியுமா? இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா ஸுலுமன்.
இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா. அனாதைகளுடைய சொத்துக்களையும் விதவைகளுடைய சொத்துக்களையும் யார் அபகரித்து சாப்பிடுகிறார்களோ அவர்கள் சாப்பிடுவது நரக நெருப்பைத்தான் சாப்பிடுகிறார்கள். உங்களுக்கு ருசியாக இருக்கும், உங்களுக்கு இன்பமாக இருக்கும். ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா. அவர்கள் உண்ணுவது, பருகுவது, சாப்பிடுவது, சுவைப்பது, ருசிப்பது அது நெருப்பைத்தான் சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களோட நெருப்பு வயிற்றில் நெருப்பு பத்துகிறது, கபரிலே நெருப்பு மூட்டப்பட்டிருப்பது போன்று வயிற்றில் நெருப்பு பத்திக் கொண்டிருக்கிறது, அது உங்களுக்கு தெரியாது.